அனுரவின் கைது பட்டியல் வரிசையில் அடுத்ததாக கம்மன்பில. ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றத்தால் இலங்கைக்கு காத்திருக்கும் பேராபத்துகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதிய ரத்து பின்வாங்குகிறதா அரசாங்கம்? போர் நிறுத்தத்திற்கு வாய்ப்பே இல்லை, ஈரான் மறுப்பு. அனுரவின் அதிரடி, விரைவில் சிக்கப்போகும் நாமல் மற்றும் யோசித. உலகை ஆட்டம் காண வைக்கும் ஈரான், உச்சம் தொடும் எரிபொருள் விலைகள். தம்மை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனவாதத்தை தூண்டும் வகையில் தாம் கருத்துக்களை தெரிவித்ததாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சில தரப்பினரால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு விடயத்தில் மோசடி இடம்பெறவில்லை என தெரிவிப்பதற்கு இந்த அரசாங்கம் தங்களுக்கும் ஜனாதிபதிக்கும் நெருக்கமானவர்களை உபயோகித்து வருகின்றது. அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வது குறித்து ஜனாதிபதியுடன் அரசாங்கத்தின் உயர்மட்டத்தினர் ஆலோசித்துள்ளனர். இனவாதத்தை தூண்டியதாக இந்த சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்தால் நீண்டகாலம் தடுத்து வைக்கலாம் என இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதனிடையே ஜனாதிபதி ஜெர்மனிக்கு சென்று விடுதலை புலிகள் அமைப்பின் முக்கியஸ்தரான நெடியவனை சந்தித்துள்ளதாகவும் நான் தெரிவித்த கருத்தினூடாக இனவாதம் தூண்டப்படுவதாக சில தரப்பினர் முறைப்பாடு செய்துள்ளனர். எனினும் இது தாமாக தெரிவித்த கருத்து அல்லவெனும் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட விடயங்களையே தாம் தெரிவித்ததாகவும் அதற்கான ஆதாரங்களும் தம்மிடம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இராணுவ நிலைமை மோசமடைந்தால் இலங்கையில் எரிபொருள் விலைகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளதாக பொருளாதார ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த நிலைமை பிராந்திய ரீதியாக பரவினால் சுற்றுலாத்துறை உட்பட இலங்கையின் பல துறைகள் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையின் பேராசிரியர் பிரியங்க துனுசிங்க தெரிவித்துள்ளார். தற்போதைய நிலவரப்படி இலங்கைக்கு கடும் நெருக்கடி நிலை காத்திருக்கிறது. எரிபொருள் விலைகள் அதிகரிக்கும். தற்போது வரையில் சர்வதேச சந்தையில் எரிபொருள் விலை அதிகரித்துள்ளது. மார்ச் மாதத்தின் பின்னர் மிகப்பெரிய அளவில் எரிபொருள் விலை தற்போது அதிகரித்துள்ளது. இந்த போர் நிலைமை மேலும் தீவிரமடைந்தால் கடுமையான பாதிப்புகள் இலங்கைக்கு உள்ளது. அத்துடன் அந்த இரண்டு நாடுகளிலும் பெருமளவிலான இலங்கையர்கள் பணியாற்றுகின்றனர். அவர்களின் தொழில் வாய்ப்புகளுக்கு பாதிப்பு ஏற்படும். அத்துடன் விமான போக்குவரத்து பாதையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளமையினால் விமான நிறுவனங்களுக்கு பாரிய செலவை ஏற்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இலங்கை அரசாங்கம் அந்நிய செலவாணிகளை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்கத்திற்கு எண்ணெய் கொள்வனவின் போது மேலதிகமாக முன்னூறு தொடக்கம் நானூறு டொலர்கள் அதிகம் செலவிட வேண்டிய நிலைமை ஏற்படும். இலங்கையில் சில கட்டுப்பாடுகளை கொண்டு வர வேண்டும். நட்பு நாடுகளுடன் இணைந்து செயற்பட டொலர்களை பாதுகாப்பதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கை ஏற்கனவே கடும் நெருக்கடியில் உள்ள நாடு என்பதனால் உடனடியாக நிலைமைகளை ஆராய்ந்து செயற்படுவதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையின் பேராசிரியர் பிரியங்க துனுசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் ஓய்வூதியம் மற்றும் சிறப்பு சலுகைகளை ரத்து செய்வதற்கான அரசாங்கத்தின் உறுதிமொழியானது நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சகத்தின் செயல் திட்டத்தில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட ஆவணத்தினை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையை தேசிய கொள்கை கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்வதற்கு அமைச்சரவை முடிவு எடுக்கப்பட்டதாக ஜனாதிபதியின் செயலாளர் அனைத்து அமைச்சக செயலாளர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டார். இந்த நிலையில் தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் ஜனாதிபதி செயலகத்திற்கு ஒரு கோரிக்கையை சமர்ப்பித்ததை அடுத்து இந்த தகவல் பெறப்பட்டதாக குறித்த ஊடகம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் தொடர்புடைய அமைச்சின் செயல் திட்டம் நிறைவேற்று ஜனாதிபதி பதவியை ஒழித்து நாடாளுமன்றத்தால் நிறைவேற்று அதிகாரங்கள் இல்லாத ஜனாதிபதியை நியமிப்பதற்கான உறுதிப்பாட்டை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜனாதிபதி திசநாயக்கவால் நியமிக்கப்பட்ட ஒரு குழு இந்த சலுகைகளை குறைக்கும் அரசாங்கத்தின் நோக்கத்திற்கு அரசியலமைப்பு தடை இருப்பதாக அறிக்கை அளித்தது. அரசியலமைப்பின் பிரிவு முப்பத்தி ஆறு சட்டத்தின்படி ஜனாதிபதி பதவியேற்ற பிறகு அத்தகைய பதவி வகிப்பவர் நாடாளுமன்றம் தீர்மானிக்கும் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்கு உரிமையுடையவராக இருப்பார். இந்த பிரிவு மற்றும் அதன் பின்னர் வரும் எந்தவொரு சட்டத்திலும் அல்லது இந்த பிரிவுக்கு முரணான எந்தவொரு விதியிலும் திருத்தம், இரத்து அல்லது மாற்றீடு பின்னோக்கிய விளைவை ஏற்படுத்தாது என கூறப்பட்டுள்ளது. ஈரான் தொடர்ந்து இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை என்று தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மத்தியஸ்தர்களான கத்தார் மற்றும் ஓமானிடம் ஈரான் கூறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரு நாடுகளுக்கும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருவதால் போர் நிறுத்தம் எட்டப்படுவது சிக்கலான விடயம் என்று ஈரானிய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்தை எட்ட முடியும் என்று தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் சில நேரங்களில் அவர் அதை எதிர்த்து போராட வேண்டியிருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் ஜி செவன் உச்சி மாநாட்டிற்கு சென்றபோது செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் அமெரிக்கா இஸ்ரேலை தொடர்ந்து ஆதரிக்கும் என்றும் கூறியுள்ளார். இருப்பினும் ஈரான் மீதான தாக்குதல்களை நிறுத்துமாறு இஸ்ரேலிடம் கோரினாரா இல்லையா என்பது குறித்து ட்ரம்ப் கூற மறுத்துள்ளார். இலங்கையில் உள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்திற்கு ஏராளமான வழக்குகள் அனுப்பப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார்.
அத்துடன் நமல் ராஜபக்ஷ மற்றும் யோஷித ராஜபக்ஷ ஆகியோரிடம் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் உள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்திற்கு ஏராளமான வழக்குகள் தொலைநகல் மூலம் அனுப்பப்பட்டுள்ளன. அதன் பிறகு அந்த விடயங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்ற வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதுதான் கடைசிப்படி. அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு தண்டனை வழங்க அதிகாரம் உள்ளது. அரசு நிறுவனங்களின் முக்கியமான பங்கு வழக்குகளை விசாரித்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாகும். இப்போது கெஹலிய ரம்புக்வெல, மெர்வின் சில்வா விசாரணை முடிவுகள் வருகிறது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும். இந்த நிலையில் கிரிஷ் பரிவர்த்தனை தொடர்பாக நாமலுக்கு குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டுள்ளது. ஜோசிதாவிடமும் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள். அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு செல்வதே பணி என தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் போர் நிலைமை தொடர்ந்தால் உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துகோரள எச்சரித்துள்ளார். இது நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதிக்கக்கூடும் என பேராசிரியர் வசந்த அத்துகோரள குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கு பகுதியில் இஸ்ரேல் ஈரான் இடையேயான கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதாக கூறி அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் முதலில் தாக்குதல் நடத்தியது. ஈரானின் அணு ஆராய்ச்சி மையங்கள், ஏவுகணை சேமிப்பு கிடங்குகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய நிலையில் அணு விஞ்ஞானிகள் உள்ளிட்ட பலர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் ஈரானில் உள்ள உலகின் மிகப்பெரிய எரிவாயு கிடங்கின் மீது நேரடியாக தாக்குதல் நடாத்தியுள்ளது. குறித்த தாக்குதல் மூலம் தினசரி ஒன்று தசம் ரெண்டு கோடி கனமீட்டர் எரிவாயு உற்பத்தி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் ஏவுகணைகளை வீசி கடும் தாக்குதல் நடாத்தியது. இதில் இஸ்ரேலின் இராணுவ மையங்கள், விமானப்படை தளங்கள் குறிவைத்து தாக்குதல் நடாத்தப்பட்டது. டெல் அவிவ், ஜெருசலேம் உள்ளிட்ட பல நகரங்களில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஏராளமான கட்டிடங்கள் இடிந்தன. இந்த நிலையில் மொத்த உலக எரிசக்தி விலை ஏற்கனவே பதினான்கு சதவீதம் உயர்ந்துள்ள நிலையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள போர் தொடர்ந்தால் ஐரோப்பா, ஆசியா உள்ளிட்ட பகுதி நாடுகளில் எரிபொருட்களின் விலை உயரும் என நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள்.